நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கங்கா,
ஐயா,
கையெழுத்துலாம் போடாதீங்கப்பா.
இந்த குழந்தைய கஸ்டடியில எடுத்து.
நோ வெயிட், பேபியை டச் பண்ணாதீங்க. ஹேண்ட் வாஷ் பண்ணீங்களா?
என்ன
Suhana, இவர் போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
அதனால அப்பா, அவரோட ஹேண்ட்ஸ் எவ்வளவு டர்ட்டியா இருக்கு பாருங்க. அதுல எவ்வளவு ஜெர்ம்ஸ் இருக்குமோ. அவரோட கையை அவர் எங்கெல்லாம் வச்சாரோ.
ஏய், இவங்க இவங்க என்ன உளறாங்க?
எக்ஸ்கியூஸ் மீ, நான் உளறேனா? ஒருவேளை பேபிக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா நீங்களா ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்க?
சோனா, கொஞ்சம் சும்மாரு.
நோ Ishaan, அங்க பாரு அவர் நோஸை எப்படி டிக் பண்றாருன்னு.
சரி Suhana, கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாரு.
ம்
இன்ஸ்பெக்டர் சார் குழந்தைய டச் பண்ண மாட்டாரு, ஓகேவா?
ஆ
பெட்டர்.
என்ன அது எப்படி நீங்க சொல்லலாம்? குழந்தைய நாங்க கஸ்டடியில எடுக்கணும்ல, அதுக்கு நாங்க குழந்தைய தொட்டுதானே ஆகணும்.
ஆமா Suhana, இது அவரோட டியூட்டி தானே?
ஆ
ம்
ஓகே, ஆனா நீங்க பேபியை டச் பண்ணவே கூடாது. நீங்க மேல், இவ female. She is a baby girl.
Ganga, லேடி கான்ஸ்டபிள கூப்பிடு.
ஐயா கூப்பிடுறியா? ஓ அண்ணி, ஓ அண்ணி, அண்ணன் கூப்பிடுறாரு வாமா.
அண்ணியா?
அண்ணியா?
சார், ஃபீமேல் கான்ஸ்டபிள் யாரும் இல்லையா?
எங்க அவங்க லேடி கான்ஸ்டபிளுங்க. அவங்க கான்ஸ்டபிள் மட்டும் இல்லைங்க, எங்க சாரோட சம்சாரமுங்க.
ஓ, உங்க குழந்தைய வேலைக்கு வச்சுக்கலீங்களா?
அது அது நான் இருக்கேன்ல, நான் சாரோட சின்ன தம்பி.
ஆ, நல்லாரு நல்லாரு.
O M G, என்னப்பா இவங்க?
என்னாச்சு? ஆ, என்ன விஷயம்? எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க? ஆ,
நான் என்ன உன்னை இப்ப துணி துவைக்கவா கூப்பிட்டேன்? அது வந்து இந்த குழந்தைய கஸ்டடியில் எடுத்துக்கணும். ஒரு வேலை பண்ணு, குழந்தைய கஸ்டடியில் எடுத்துக்கோ. அப்பா அம்மா கிடைச்ச உடனே டெலிவரி பண்ணிடலாம்.
குழந்தையா?
வெயிட் வெயிட்,
இப்ப என்னாச்சு Suhana? இந்த கான்ஸ்டபிள் லேடி தானே?
அவங்க ஹேண்ட்ஸும் டர்ட்டியா இருக்கு.
ஆ, டேட்டியா? ஆமா, நீங்க என்ன சொல்றீங்க? வார வாரம் நான் மெனிக்யூர் பண்ணிக்குவேன் தெரியுமா?
நான் தான் கூட்டிட்டு போவேன். ஆ,
Okay, then it's fine. இவ எங்க இருப்பான்னு சொல்லுங்க. இவளோட பேரண்ட்ஸ் வர வரைக்கும் இவ எங்க இருப்பான்னு சொல்லுங்க, நான் அதை தெரிஞ்சுக்கணும்.
இங்கே தான் போலீஸ் ஸ்டேஷனில் தான்.
இங்கயா?
நோ வே. அப்பா, இந்த இடம் பாருங்க எவ்வளவு டர்ட்டியா இருக்குன்னு. இது குழந்தையோட ஹெல்த்துக்கு நல்லது இல்ல. நோ.
இது பாருமா Suhana, இங்க வேற எந்த இடமும் இல்லையே. போலீஸ்காரங்க குழந்தைய போலீஸ் ஸ்டேஷன்ல தானே வச்சிருப்பாங்க.
ஆனா சரி, உங்ககிட்ட கிரெடல் இருக்கா?
கிரெடிலா? இல்லையே.
சானிடைசர்?
சாண்டர் இல்ல.
பேபிக்கு மில்க் இருக்கா?
என்னம்மா நீங்க, நாங்க குடிக்கிற டீக்கே பால் இல்ல.
How pathetic. ஒருவேளை பேபிக்கு பசி எடுத்ததுன்னா நீங்க அதுக்கு என்ன ஃபீட் பண்ணுவீங்க? குழந்தை அழுதுச்சுன்னா உங்களுக்கு அந்த பாட்டு கூட பாட தெரியாது. Ishaan, அது என்னன்னு சொல்லு.
அது தாலாட்டு.
ஆ எக்ஸாக்ட்லி, அந்த தாலாட்டு தெரியுமா?
தெரியாது.
தெரியாது.
பாத்தீங்களாப்பா?
Suhana, இவங்களுக்கு சட்டம் தாமா தெரியும், தாலாட்டு தெரியாது.
ஆ என்ன
ஆ
அப்படின்னா அப்பா அது பெரிய ப்ராப்ளம் ஆயிடுமே. பேபியை நம்ம எப்படி இங்க விட்டுட்டு போறது?
சார், எனக்கு ஒரு தாலாட்டு பாட்டு தெரியுங்க. லல்லா லல்லா வெல்லா நான் தரேன் உனக்கு பாதுஷா, நீ நான் சாப்பிடலாம்.
போதும் போதும். என்ன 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 பண்றீங்க நீங்க? இல்ல தெரியும் தெரியும்.
No, what is badusha? பேபிக்கு அவ்வளோ ஹெவி ஐட்டம்ஸ்லாம் கொடுக்க கூடாது, அது கூட தெரியாதா உங்களுக்கு?
என்னப்பா இது? இவங்க என்ன சொல்றாங்க?
அட
எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு பேபிக்கு டயப்பர் சேஞ்ச் பண்ண வருமா?
டயப்பரா? ஏ
ஏனா பேபிக்கு எதுக்கு டயப்பர் சேஞ்ச் பண்ணுவாங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாது? மிஸ்டர் இன்ஸ்பெக்டர், பேபி ஒருவேளை சுசுல பாட்டி பண்ணிடுச்சுன்னா நாம அதோட டைப்பரை சேஞ்ச் பண்ணணும்ல.
சோனா, நீ என்ன பேச? இது பார், குழந்தை அவங்க பொறுப்புல இருக்கிறப்போ அவங்களுக்கு என்னென்ன பண்ணணும் நல்லா தெரியும்னா.
நோ Ishaan, பேபிக்கு டைப்பர் சேஞ்ச் பண்ணலனா அதுக்கு ரேஷஸ் வந்துரும். It's not good for the baby, it's unhygienic. Excuse me, என்னால இந்த நிலைமையில பேபி இங்க விட்டுட்டு போக முடியாது. பேபியை நீங்க நல்லா பாத்துக்க முடியும்னு எனக்கு அஷூரன்ஸ் கொடுத்தீங்கன்னா தான். இல்லைன்னா ஒரு வேலை பண்ணுங்க, இப்பவே டைப்பர் பாக்கெட்டை வாங்கிட்டு வர சொல்லுங்க, எப்படி சேஞ்ச் பண்றதுன்னு கத்து கொடுக்குறேன்.
போதும் போதும் போதும்.
ஏதோ கொஞ்ச நேரமா இருந்தாலும் அந்த குழந்தைய பார்த்ததுனால நிஷா தன்னுடைய துக்கத்தை எல்லாம் மறந்துட்டால.
ஆ
அந்த சாக்குல ரஜினி சுஹானாவும் பேசிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ, சரியா சொன்னீங்கக்கா. நேத்து அவ சுஹானாவை கத்துனதை பார்த்து நான் பயந்தே போயிட்டேன். அதுக்கப்புறம் Suhana ஏதாவது ஏடாகூடமா பண்ணிடுவாளோன்னு பயந்துட்டேன்.
அம்மா, ஒன்னு தெரியுமா? ராத்திரி முழுக்க எனக்கு கெட்ட கெட்ட கனவா வந்துட்டு இருந்ததுமா.
ஆ, நானும் ரொம்ப பயந்து போயிட்டேன். இந்த வாட்டி நிஜமாவே சின்ன அண்ணி கோவப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க, திரும்பி வரமாட்டாங்கன்னு நினைச்சேன்.
இஷானோட பிறந்த நாள் சந்தோஷத்துல வேற எல்லாரும் இருந்தாங்க. இதுல அவங்க அப்பா தங்கச்சி முன்னாடி வேற எல்லாமே நடந்து போச்சு. உங்களை மாதிரியே நானும் ஒரு நிமிஷம் பயந்துதான் போயிட்டேன். இந்த வீடே ரெண்டாயிடும்னு நினைச்சேன். இது வரைக்கும் நடக்காததெல்லாம் நடக்கும்னு பயந்தேன்.
என்ன இருந்தாலும் Suhana இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவான்னு நாமெல்லாம் கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம்.
பெரியம்மா, நீங்க யாரும் தப்பா நினைக்கலன்னா நான் ஒரு விஷயம் சொல்லவா?
வெடி வெடி, நீயும் வெடிச்சிரு.
அது சின்னண்ணி இருக்காங்களே, அவங்க ரொம்ப நல்லவங்கம்மா.
சொல்லு.
அவங்க மனசு அப்படியே தங்கம்.
பாருங்க, இத சொல்லதான் நீ இவ்ளோ பயந்தியா?
ஆ, இல்ல, இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லலாம்னு இருக்கேன், அதுக்கு தான் பயந்தேன்.
என்ன?
ஓ, எனக்கு என்னவோ சின்னண்ணி மொழியில ஏதோ ஒரு ஸ்க்ரூ லூசா இருக்கு.
என்ன
மீனா?
என்ன
மீனா?
நீங்களே யோசிச்சு பாருங்களேன். நம்ம நிஷா அன்னைக்கு குழந்தை வேணும், அதுக்குன்னு ஒரு குழந்தை தூக்கிட்டு வந்துட்டாங்க. இந்த விஷயம் நாலு பேருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? எல்லாரும் அவங்க மூளையில நட்டு லூஸ் ஆயிருச்சுன்னு நினைப்பாங்கல்ல.
ஆ, இரு இரு, இப்ப வந்து உனக்கு நான் எல்லாத்தையும் புரிய வைக்கிறேன். ஒண்ணு இங்க வாடி.
நேத்து ராத்திரி நம்ம சுஹானாவை என்னென்னமோ சொல்லிட்டோம்ல. அவ இடத்துல வேற யாராவது இருந்தா மூஞ்ச காட்டியிருப்பாங்க. ஆனா அவ ஒரு வார்த்தை கூட.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், பரவாயில்ல. நீ நேத்து விஷயம் நேத்தோட முடிஞ்சிருச்சு. Suhana தான் எல்லாத்தையும் மறந்துட்டால்ல, நீங்களும் மறந்துருங்களேன்.
சாரி சின்னம்மா, இந்த நிமிஷத்துல இருந்து உங்க மருமகளை பத்தி நான் ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேன்.
ம், ஞாபகம் வச்சுக்கோ.
ஆனா அக்கா, மீனா சொல்ற மாதிரி Suhana கொஞ்சம் பைத்தியம்தான்.
ஆ
மா,
அதுல என்னன்னா Suhana எப்ப என்ன பண்ணுவான்னு நமக்கு தெரிய மாட்டேங்குதுல்ல. இப்ப நீங்களே பாருங்களேன், நிஷாக்கு குழந்தை வேணுங்கிறதால யாரோட குழந்தைய தூக்கிட்டு வந்து கொடுத்துட்டா.
அப்ப அவளுக்கு நிஷா மேல எவ்வளவு அக்கறை இருந்திருக்கும் யோசிச்சு பாரு.
பெரியம்மா, நம்ம Suhana அண்ணி நிஷா அண்ணி கையில குழந்தைய குடுக்கறப்போ நீங்க அவங்க முகத்தை பாத்தீங்களா? சந்தோஷத்துல அப்படியே பூரிச்சு போயிட்டாங்க.
ஆமாக்கா, Suhana அந்த குழந்தைய என் கையில கொடுத்தப்போ ஒரு நிமிஷம் நான் தாயாயிட்டேன்ற உணர்வு எனக்கு வந்ததுக்கா.
ஒரு தேவதை மாதிரி வந்து Suhana உன் ஆசையை நிறைவேத்தினால என்ன இலேஷ்?
என்ன ஆசையை நிறைவேத்தினா நீ? நல்ல வேளை மாமா போலீஸ் ஸ்டேஷன் போனாரு, இல்லனா போலீஸ் வீட்டுக்கு வந்திருக்கும். Suhana தேவதை கொடுத்த பரிசை மட்டும் நாம வச்சிருந்தா அரசாங்கம் நம்மள அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சிருக்கோம்.
அதனாலதான் நிச்சயமா சொல்றேன், Suhana நிஜமாவே ஒரு பைத்தியம் தான். நிஷாவை சந்தோஷப்படுத்துறதுக்காக ஒரு குழந்தை தூக்கிட்டு வந்துட்டா. என்னத்த சொல்றது?
அதெல்லாம் இருக்கட்டும், போலீஸ் சுஹானாவை எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல?
மாட்டாங்க. இதுல சுஹானாவோட தப்பு என்ன இருக்கு? அவ எந்த தப்பும் பண்ணலையே. நியாயமா அவ அந்த குழந்தைக்கு உதவிதான் செஞ்சுக்கிட்டு இருக்கா.
ஆ,
ஆனா அப்பா எதுக்கு தேவையில்லாம குழந்தைய போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போயிட்டாரு? அந்த குழந்தை நம்ம கூடயே இருந்தா எவ்வளவு ஜாலியா இருந்திருக்கும்ல.
ஆ, ஏதோ நம்ம நிஷா அண்ணியாவது சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
ஒரு நிமிஷமா இருந்தாலும்க்கா, வாழ்க்கை பூரா கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை Suhana எனக்கு கொடுத்துட்டா.
அந்த குழந்தை நம்ம கூடவே இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆமா.
அக்கா, ஒருவேளை அந்த குழந்தையோட அப்பா அம்மா கிடைக்கலனா குழந்தைய நாமளே வச்சுக்கலாம்ல.
என்கிட்ட கேட்டா என்னால இதுக்கு பதில் சொல்ல முடியாது, போலீஸ் தான் பதில் சொல்லணும்.
அக்கா, குழந்தை சத்தம் கேக்குது.
ஆமால, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க, போய் பார்க்கலாம்.
அக்கா வாங்கக்கா. வாடி, ஏன் நிக்கிற?
நிஷாக்கா, நிஷாக்கா, பெரியம்மா, ராதாத்த, பாட்டி, தாத்தா, இஷிகா, ரஜினி அக்கா.
அக்கா,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன பாக்குறீங்க நிஷாக்கா? உங்க குழந்தை உங்ககிட்டயே திரும்பி வந்துடுச்சு. என்ன பாக்குறீங்க நிஷாக்கா? குழந்தை வாங்குங்க.
தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் சீக்கிரமா வெளியில வாங்க.
ஆ, இதோ வரோம் வரோம்.
Suhana, குழந்தைய திரும்ப கொண்டு வந்துட்டியா?
ஆமா பாட்டி.
அப்படின்னா இந்த குழந்தையோட அம்மா அப்பா யாருன்னே தெரியலையா? மனசாட்சியே இல்லாதவங்க. அதனால தான் இரக்கமே இல்லாம இந்த அழகான குழந்தைய அனாதையா விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆனா போலீஸ் எப்படி திரும்ப இந்த குழந்தைய எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க?
போதும் போதும் போதும். அம்மா தாயே, நீ ஒரு வேலை பண்ணு. இந்த குழந்தைய உன் கூடவே உங்க வீட்டுக்கு கூட்டு போ. இதோட அம்மா அப்பா கிடைச்ச உடனே நாங்க உங்களுக்கு தகவல் சொல்றோம். அப்ப நீங்க குழந்தைய தூக்கிட்டு வாங்க, சரியா? தயவு செஞ்சு இப்ப போங்க.
Really? How cool. Thank you, thank you so much. வாங்கப்பா, Ishaan, இந்திரனா சீக்கிரம் வாங்க வாங்க.
போங்க, சீக்கிரம் போங்க.
இதெல்லாமே உங்க செல்ல சுஹானாவோட வேலை தான்.
அப்படின்னா இனிமே இந்த குழந்தை நம்மள்தான்.
ஆனா நிரந்தரமா இல்ல. இந்த குழந்தையோட அம்மா அப்பா கிடைச்சிட்டா இதை திருப்பி கொடுத்துடணும்.
அப்படின்னா?
அச்சோ நிஷா அக்கா, நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? இந்த பேபியோட பேரண்ட்ஸ் கண்டிப்பா வர மாட்டாங்க. அதனால இந்த பேபி இனிமே நம்ம கூட தான் இருக்கும்.
ஒருவேளை இந்த குழந்தையோட அம்மா அப்பா வந்து கேட்டாங்கன்னா
எப்படி வந்து கேட்பாங்க? அப்படி கேக்குறவங்களா இருந்தா எதுக்காக இந்த பச்சை குழந்தைய விட்டுட்டு போப் போறாங்க?
அம்மா ப்ளீஸ்.
மாமா, எனக்கு ஒரு சின்ன ஐடியா தோணுது. பேசாம இந்த குழந்தைய அடாப்ட் பண்ணிக்கலாமா?
ஆமா அலோக், நாம ஏன் இந்த குழந்தைய சட்டப்படி தத்தெடுத்துக்க கூடாது?
ஆ, நான் இதை பத்தி வக்கீல் கிட்ட பேசுறேன். நம்மளால என்ன பண்ண முடியும், ப்ரொசீஜர் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறேன்.
ஆமாப்பா, நீங்க இன்னைக்கே வக்கீல் கிட்ட போங்க. You must consult a lawyer.
ஆ, வக்கீலை விட லாயர் தான் பெஸ்ட்.
எல்லாரும் என்ன பார்த்து சிரிக்கிறீங்க?
Suhana, என் வாழ்க்கையில கிடைக்காத ஒரு அரிய பொக்கிஷத்தை கொடுத்திருக்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சாண்டியும் டீனாவும் எங்க போனாங்க?
சஞ்சு, தீபக் ரொம்ப நல்ல பையன்.
அதுக்கு
அதுக்குனா முன்னேறுங்கப்பா, ஃப்ரெண்ட்ஸ் ஆகுங்க.
என்னாச்சு உனக்கு? எதுக்கு ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இருக்க?
அதனால உனக்கு என்ன ப்ராப்ளம்? நான் ஸ்மைல் கூட பண்ணக்கூடாதா என்ன?
வீட்ல எப்படி இருக்காங்க?
என் வீட்லையா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. எது கேட்குற?
நான் உன்கிட்ட கேட்டேனா? Shut up.
ம்.
அப்போ நீ என்கிட்டயா கேட்ட?
அஃப் கோர்ஸ் உன்கிட்ட தான் நான் கேட்டேன். வீட்டை பத்தி வேற யார்கிட்ட கேட்க முடியும்? அன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆச்சு நீயே பார்த்தல. இப்ப எல்லாம் சரியாயிடுச்சுல்ல?
எல்லாம் சரியாயிடுச்சு.
அக்கா நிஷா அக்காவுக்காக ஒரு சின்ன குழந்தைய கொண்டு வந்தாங்க இல்லையா?
ஆமா,
ஓ சோ கியூட். குழந்தை ரொம்ப அழகா இருக்கும்ல? நிஷா அக்கா சந்தோஷமா இருக்காங்கல்ல?
நிஷானி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இன்ஃபேக்ட் வீட்ல எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க.
பாத்தியா எங்க அக்கா எப்படி ஒரு நொடியில எல்லாரையும் சந்தோஷப்படுத்தினாங்கன்னு.
ஆமா, Suhana ரொம்ப ஸ்பெஷல் தான். அவங்க ரொம்ப நேரம் கோவத்தோட இருக்க மாட்டாங்க.
ம்,
மத்தவங்கள மாதிரி அவங்க மனசுக்குள்ள வெறுப்பை வளர்த்துக்கவே மாட்டாங்க தெரியுமா?
நீ என்னையா கிண்டல் பண்ற? வெறுப்ப வளர்த்தது நீயா இல்ல நானா? நான் அங்கிருந்து வரத நீ பார்த்த, ஆனா உனக்கு கொஞ்சம் கூட கர்டசியே இல்ல. என்ன பார்த்து ஒரு ஹாய் ஹலோ டேபிள்ல ஜாயின் பண்ணிக்கங்கன்னு சொல்லல?
எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கா கேட்டஸ் இல்ல? ஏன் நீ வந்து இந்த டேபிள் உட்கார மாட்டியா? நான் தானே முதல்ல இந்த இடத்துக்கு வந்தேன்.
கத்தாம பேசு. நான் ராதாத்தைக்கு ஃபோன் பண்ணி இப்பவே சொல்லிடுவேன். அப்புறம் அவங்க நல்லா கவனிப்பாங்க. அப்புறம் இனிமே நீ என்கிட்ட ஒழுங்கா நடந்துக்கணும். இல்ல டெய்லி வீட்டுக்கு ஃபோன் பண்ணி உன்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
Shut up. நீ முதல்ல ஒழுங்கா இரு, இல்லைன்னா உன்னை பத்தி நான் ரிப்போர்ட் பண்ணுவேன்.
என்ன ரிப்போர்ட் பண்ணுவ? என் அக்கா கிட்ட போய் சொல்லுவியா? சொல்லிக்கோ.
சரி விடு, நீ கொடுத்து வச்சவ. அதான் Suhana அன்னைக்கு நீ தங்கச்சியா பிறந்திருக்க. இல்லனா
இல்லனா என்ன என்ன பண்ணுவ?
நான் வீட்டுக்கு போய் அன்னிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவேன். நீ கிளாஸ்ல சரியா படிக்கிறதே கிடையாது, நிறைய கிளாஸை கட்டடிக்கிற.
என்னோட அக்கா உனக்கு ஃபேவரட் அண்ணியா?
எல்லாரோட ஃபேவரட்டான அண்ணி.
அப்ப நான் உன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ்?
ஃப்ரெண்ட்ஸ். சரி சரி, இப்போ நான் லைப்ரரிக்கு போகணும். நான் அப்புறமா உன்னை மீட் பண்றேன்.
ஓகே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நிஷானி, நிஷானி, இங்க பாத்தீங்களா? நான் குழந்தைக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க. இது இது மில்க் பவுடர், அப்புறம் இது மில்க் பாட்டில், அப்புறம் கிளி கிளி.
So cute. இத பார்த்தோனே எப்படி சிரிக்கிறா பாரு.
நிஷா நிஷா, இவள கொஞ்சம் பாரு. ஸ்வீட் இந்த மாதிரி குழந்தையா இருக்கும்போது இப்படி தானே சிரிச்சிட்டு இருந்தா.
ஆமாக்கா, இந்த குழந்தைய பாக்கும்போது ஸ்வீட்டி மறுபடியும் குழந்தையான மாதிரியே இருக்கு.
ரியலி? ஸ்வீட்டி இப்படி தான் இருந்தாளா? How cool is that?
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நீ இந்த குழந்தை மேல இலேஷ் அண்ணனுடைய சாயல் படாம பாத்துக்கங்க.
என்னடா பேசிட்டு இருக்க? ஏய், நான் இவளோட அப்பாடா. கொஞ்சமாவது என் சாயல் வரும்ல, என்ன செல்லம்?
அப்படியா செல்லம்?
இலேஷ், நல்ல விதமா பேசுங்க.
நிஷா, நீ அவங்க கூட சேர்ந்துட்டியா? மன்னிப்பெல்லாம் வேண்டாம், பரவாயில்ல விடு. நான் குழந்தைக்காக என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் சொல்லுங்க. முதல்ல வருது மில்க் பவுடர், அடுத்து மில்க் பாட்டில், அடுத்தது கிளிகிளிப்ப.
நீங்களுமா?
நீங்களும் அண்ணா? அப்படின்னா
ராணி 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 ராணி, நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாரு. இங்க பாரு, குழந்தைக்கான மில்க் பவுடர், அப்புறம் மில்க் பாட்டில், அப்புறம் ஏன் அப்படி பாக்குறீங்க? அப்புறம் ஒரு ஸ்பெஷலான ஐட்டம், அதான் கிளுகிளுப்ப.